பிக் பாஸ் நேயர்களுக்கு வணக்கம். ஸோ எப்பேற்பட்ட மனுஷனை இப்படி அழ வச்சிட்டீங்களே அப்படின்ற மாதிரி நம்ம தீபக்கே, நான் என்னடா வேலை வெட்டி இல்லாமலடா இங்கே வந்தேன், என்னை இப்படி கஷ்டப்படுத்தீங்களேன்னு அவர் ஒரு பக்கம் அழுகிறாரு. விக்கல் சீக்கிரம் முடியலடா சாமி, மனுஷனுங்களா நீங்களாம், உங்க கூடலாம் வேலை பார்க்க முடியுமா, எனக்கு இந்த மேனேஜர் பதவியே வேண்டாம், என்னை ஆளை விடுங்க அப்படின்னு ரிசைன் பண்ணிட்டாரு. அண்ட் இப்பவும் பயங்கரமாக கத்திக்கிட்டு ரொம்ப கயோட்டிக்காக இருக்கு வீடு. ஸோ என்ன நடந்தது அப்படின்றத பார்ப்போம். ஏன்னா பிக் பாஸ் வந்துட்டு சீஃப் கெஸ்ட் எல்லாம் கூப்பிட்டாரு. கூப்பிட்டு ரிவ்யூ கொடுங்க, ஹோட்டல் பற்றின ரிவ்யூ கொடுங்க அப்படின்னு கூப்பிட்டார். ஸோ கெஸ்ட் எல்லாம் வந்துட்டாங்க. ஆனால் நம்ம சாண்ட்ரா மட்டும் வரமாட்டேன்றாங்க. அப்போ எல்லா கண்டஸ்டன்ஸும் இருந்தால் தானே ரிவ்யூ ஸ்டார்ட் பண்ண முடியும் அப்படின்ற ஒரு டாக் போகுது. அப்போ விக்கல்ஸ் விக்ரம் கூப்பிடுறாரு, சாண்ட்ரா வந்து உட்காருங்க சாண்ட்ரா அப்படின்போது சாண்ட்ரா இருந்துட்டு முடியவே முடியாது, நான் என்ன சொன்னோ அது நீங்கள் கேட்கல, அப்போ நான் வரமாட்டேன் அப்படின்னு. சரி என்ன உங்களுக்கு தேவை, என்ன தேவை அப்படின் போது பார்வதி, அசிஸ்டன்ட் மேனேஜரான பார்வதி வந்து பதவி விலகணும் அப்படின்னு அவங்க ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா அவங்க தான் வேர்ட்ஸ் விட்டாங்க, லவட்டிட்டு போறியா அப்படின்னு கேட்டாங்க. ஸோ என்ன பேட் வேர்ட் பேசிட்டாங்க, அதனால அவங்க சாரி கேட்கணும், பதவி விலகணும் அப்படின்றாங்க. பட் இந்த இடத்துல வந்துட்டு பதவி விலகணும், ஏன்னா அவங்களோட சீக்ரெட் டாஸ்க் படி பதவி விலகணும், ரோல் ஸ்வாப் நடக்கணும், இதெல்லாம் நடந்தால் தான் சீக்ரெட் டாஸ்க்ல வின் பண்ண முடியும் சாண்ட்ரா. ஸோ பதவி விலகணும் பார்வதி அப்படின்னு. பட் பார்வதி பண்ணுவாங்களா? பார்வதிக்கு என்ன, எந்த இடத்துலனாலும் தான் பெர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டே இருக்கணும் இல்லையா? ஸோ அசிஸ்டன்ட் மேனேஜர் அப்படின்னு நமக்கு ஒரு போஸ்டிங் கொடுத்துருக்காங்க, நான் ஏன் விடணும், அதெல்லாம் நான் விட முடியாது, நான் பதவி விலக மாட்டேன் அப்படின்றாங்க. சாண்ட்ரா ஒரு பக்கம் வர மாட்டேன்றாங்க. கெஸ்ட்டுங்களுக்கு என்ன பண்ணணும்னே தெரியல. ஏய் நாங்கள் வந்து பிக் பாஸ் கூப்பிட்டோன்றதுக்காக தான் இங்கே வந்து உட்காந்துருக்கோம், என்ன பண்ண சொல்றீங்க எங்களை, எனக்கு பயங்கர டிஸ்கஸ்டிங்காக இருக்குது இந்த இடத்துல இருக்கிறதுக்கே அப்படின்னு நம்ம தீபக் ஒரு பக்கம். ஸோ ஒரு பாயிண்ட்ல நம்மளோட விக்கல்ஸால இதை கண்ட்ரோல் பண்ண முடியல, அழ ஆரம்பிச்சிட்டாரு. சார் நான் எனக்கு இந்த மேனேஜர் போஸ்டிங்கே வேணாம் சார், இவனுங்களாம் எனக்கு நம்பி ஓட் போட்டாங்க, நான் இங்கே வந்து நின்று பெர்ஃபார்ம் பண்ணலான்னு பார்த்தேன், பட் என்னால் முடியல, எல்லாரும் தான் தான் தெரியணும், எல்லாரும் ஏதோ ஒரு ப்ராப்ளத்தை எடுத்துக்கிட்டே வராங்க, என்னால் முடியலன்னு சொல்லிட்டு அவரோட மேனேஜர் போஸ்டிங்கை அவர் அந்த பேட்சை கழட்டி வச்சுட்டாரு. ஸோ அதுக்கப்புறம் நம்ம சாண்ட்ராவோட ஒரு டாஸ்க்கு முடிஞ்சிருச்சு. அண்ட் இந்த ஃபைட் பார்த்தோம் இல்லையா, இது வந்து உட்கார்றதுக்கு இந்த அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி இவங்க லிவிங் ஏரியாவில் வரும்போது தான் இந்த பிரச்சனை ஆகுது. அதாவது நே இவங்க சாண்ட்ரா என்ன கேட்டாங்க, கிச்சன் டீம்ல இருந்து இவரை மாற்றணும், நம்மளோட திவாகரை மாற்றணும் அப்படின்னு தானே கேட்டாங்க. அப்போ நீங்கள் ஏன் அதை பண்ண மாட்டீங்க திவ்யா கேட்குறாங்க. அவங்க கேட்டாங்கன்னா பண்ணியிருக்க வேண்டியதானே அப்படின் போது ஆஸ் அ மேனேஜர், அவர் அப்போ மேனேஜராக தான் இருந்தார். அப்போ விக்கல் சொல்றாரு, அவர் ஒன்றுமே பண்ணலையே, திவாகர் அவரோட வேலையை பார்க்குறாரு, அவரை ஏன் நான் மாற்றணும் அப்படின்ற மாதிரி இவர் கேட்டதும் திவ்யா கேட்குறாங்க, அவருக்கு திவாகருக்காக நீங்க ஏன் சப்போர்ட் பண்ணிட்டு வரீங்க, எனக்கு நேற்று வந்தீங்களா? சி திவ்யாவோட ஒரே பாயிண்ட் அதுதான். திவ்யாவை பொறுத்த வரைக்கும் இங்கே இருக்கிற பழைய ஹவுஸ்மேட்ஸ்லாம் ஒரு டீமாக இருக்காங்க, வைல்ட் கார்டு கண்டஸ்டன்ஸ் நாங்கள் ஒரு தனியாக இருக்கிறோம், நீங்கள் எங்களை வேணும்னே கேம் விளையாட விடாமல் பண்ணிட்டீங்க, இதுதான் திவ்யாவோட பாயிண்டாக இருக்குது. ஸோ திவ்யா அதனால தான் கேட்குறாங்க, எங்களை நேற்று நீங்கள் கேம் விளையாட விடலையே, நீ எனக்கு சப்போர்ட் பண்ணிட்டு வந்தியா, இன்னைக்கு வாட்டர்மெலனுக்காக வரியா, நேற்று நீ எனக்கு வந்தியா அப்படின்னு கேட்கும்போது இவ கமருதீன் இருந்துட்டு ஆமாம் நியாயமாக இருந்தால் வந்திருப்பாங்க அப்படின்னு வேர்ட்ஸ் விட்டாரு.
நியாயமாக இருந்தால் வந்திருப்பாங்களா? என்ன நியாயமாக இருந்தால் நியாயத்தை பற்றியெல்லாம் நீ பேசலாமா? என்ன பேசணும்னு தெரியாமல் ஒரு நேஷ்னல் மீடியாவில் எப்படி பேசணும்னு தெரியாத நீயெல்லாம் வந்துட்டு, ஏன்னா அவர் எப்படிப்பட்ட ஒரு கவருதீன், கையில் என்னெல்லாம் எழுதி காட்டினாரு, மீனவ பெண்ணை என்னெல்லாம் பேசினார் அப்படின்ற எல்லாத்தையுமே தெரியும் இல்லையா? அதனால அவங்க கேட்குறாங்க, நியாய நியாயத்தை பற்றியும் பேசுறதை பற்றியும் நீ முதல்ல பேசலாம் வேண்டாம் அப்படின்னு கமருதீன் கிட்ட கோவமா வராங்க. நான் ஆல்ரெடி சொல்லிட்டு இருந்தேன்ல, திவ்யா வந்து பார்வதியோட இன்னொரு வெர்ஷன் மாதிரி தான். அவங்களுக்கும் பார்வதி எப்படி இன்னைக்கு பாருங்களேன், ப்ரோமோ ஃபுல்லாவே வந்துட்டு திவ்யா வச்சு தான் வருது. பார்வதி எப்படிப்பட்ட ஒரு பர்சனோ அதே மாதிரி தான் திவ்யாவும் இருக்காங்க. நேற்று நான் கேம் விளையாட முடியல, இன்னைக்கு நீங்க யாரும் கேம் விளையாடக்கூடாது அந்த பாயிண்ட்ல தான் இருக்காங்க. ஸோ அதுக்கு யார் சப்போர்ட்டாக வந்தாலும் அவங்க கிட்ட எக்ரி அடிக்கிறாங்க. பார்வதியவே இன்னைக்கு படுக்க வச்சுட்டாங்கன்னா பாருங்களேன். ஸோ இவங்க வந்துட்டு கமருதீன் கிட்ட சண்டைக்கு வராங்க, நீ எதுக்கு இதெல்லாம் பேசுற அப்படின்னு போது, ஸோ துஷாரும் வந்துட்டு ஏன் கத்துறீங்க, ஏன் இப்போ கத்துறீங்க அப்படின்னு போது, நீ எதுக்கு இதுல இடையில வர, அவங்க பேசும்போது யாரும் இடையில வரக்கூடாது, நீ எதுக்கு வர அப்படின்னாங்க. ஸோ நீ எதுக்கு இதுல வர அப்படின்னு. ஏன்னா நேத்துல இருந்து துஷார் திவ்யாக்குள்ள முட்டிக்கிட்டே தான் இருக்குது. ஏன்னா நேற்று மேனேஜரா இருக்கும்போது திவ்யாக்கும் துஷாருக்கும் பிரச்சனை வந்தது, ஒரு கோல்ட் வார் போயிட்டே இருக்குது. லைக் அவங்க வந்து ரொம்ப கத்துறாங்க. துஷார் வந்து ஓகே இதுக்கு மேலே நம்ம பேசணும், நம்ம பேசினா தான் இங்கே சர்வைவ் ஆக முடியும் அப்படின்றதுல ஸ்ட்ராங்காக இருக்கார். அண்ட் திவ்யாக்கு என்ன அப்படின்னா, நீ இத்தனை நாள் பேசாதவே இப்போ என்ன டார்கெட் பண்ணி பேசுறியா அப்படின்ற ஒரு பாயிண்ட்ல திவ்யா இருக்காங்க. ஸோ ரெண்டு பேரும் சேர்ந்து கத்திட்டு இருக்காங்க, வீடே பயங்கரமா கத்திட்டு இருக்காங்க. அண்ட் கெமி இந்த இடத்துல இந்த கிளாஸ்லலாம் நல்ல பிள்ளைங்களா இருப்பாங்களே அந்த மாதிரி கெமி வந்துட்டு பிக் பாஸ் கூப்பிட்டுருக்காரு, கொஞ்சம் அமைதியாக போய் உட்காருங்க அப்படின்னு போது திவ்யாக்கு டென்ஷன் ஆயிடுச்சு. பிக் பாஸ் கூப்பிட்டுருக்காரு, வாங்க மைக் போடுங்க, டைமுக்கு வாங்க, நான் கூப்பிடும் போதெல்லாம் நீங்க யாராவது வந்தீங்களா, இப்போ மட்டும் வந்து எல்லாரும் பேச வந்துட்டீங்களா அப்படின்னு அந்த பில்லோவை தூக்கி போட்டு மேடம்க்கு அப்படியே வெறி பிடிச்சிருச்சு. எஸ், அது ஒன்னே ஒன்று தான் திவ்யாவோட பாயிண்ட். நீங்கள் எல்லாரும் கேம் விளையாடுறீங்க, ஒன்றா சேர்ந்து கேம் விளையாடுறீங்க, எங்களை தனியாக வச்சிருக்கீங்க அப்படின்ற மாதிரி திவ்யா கத்திட்டு இருக்கிறாங்க. அண்ட் ஒரு பக்கம் நம்ம தீபக் அழ ஆரம்பிச்சிட்டாரு, இவனுங்க என்ன பண்ணுறானுங்க, நம்ம ஒரு ரிவ்யூ கொடுக்குறோன்ற பேரில் இவங்களுக்கு வெளியே என்ன நடக்குது அப்படின்ற மாதிரி, இன்னும் உங்கள் டெவலப்மெண்ட்டுக்கு நீங்கள் என்னடா பண்ணலாம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் இவனுங்க யாருமே அதை புரிஞ்சிக்க மாட்றானுங்களே, இதுக்குன்னு ஒரு லீகசி இருக்குது, இந்த பிக் பாஸ் அப்படின்னா அதுக்குன்னு ஒரு பேர் இருக்குது, அவனுங்க கெடுத்துருவானுங்க போல இருக்கு அப்படின்ற மாதிரி அவர் ஒரு பக்கம் அழுகிறாரு. நான் போகிறேன் அப்படின்னாரு. அப்போ பிக் பாஸ் தான் இருந்துட்டு ப்ளீஸ் எனக்காக நீங்கள் இங்கே இருங்க, நான் வேணா உங்களுக்காக சாரி கே அவங்களுக்காக சாரி கேட்கட்டுமான் போது இல்லை பிக் பாஸ் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அமைதியாக இருக்கிறாங்க. ஸோ I mean guest அமைதியாக இருக்காங்க, உள்ள ரூமில் இருக்காங்க. அண்ட் இப்போ வீட்டில் வந்துட்டு மறுபடியும் இவர் விலகிட்டார் இல்லையா, பதவி விலகிட்டார் நம்மளோட விக்கல்ஸ் விக்ரம். ஸோ மேனேஜர் போஸ்டிங்க்கு யாரை சூஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி போயிட்டு இருக்கு. ஸோ மற்ற ஹவுஸ்மேட்ஸ் ஓட் பண்ணி சபரியை மேனேஜராக சூஸ் பண்ணியிருக்காங்க. சபரி மேனேஜர், அசிஸ்டன்ட் மேனேஜரில் பார்வதி. ஸோ இந்த காம்போ எப்படி ஒர்க் ஆக போகுது, இன்றைக்கி என்னெல்லாம் பிரச்சனை வரப்போகுது, அது எவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது அப்படின்றத அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.